இப்ப சொல்லிட்டு போறேன், உங்க மனசுல கெட்ட எண்ணம் இருந்ததுன்னா அதை எடுத்து போடுறதுக்கு நான் டெக்னிக் சொல்லி தரேன்னு எந்த சாமியார் சொன்னாலும், இல்ல எந்த குருமார் சொன்னாலும், எந்த பெரிய மனுஷன் சொன்னாலும் இம்பாசிபிள் எழுதி வச்சுங்க. அப்ப அதை என்னதான் பண்றது? அப்ப கெட்ட எண்ணத்தை நம்ம ஏதாவது வேற ஏதாவது பண்ண முடியாதா? அது உள்ளதான் இருக்குமான்னா இல்ல, ஒரே ஒரு வழிதான் இருக்கு அதுக்கு. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி தெரியுமா? ஏகப்பட்ட நல்ல எண்ணங்களை நீங்களா வளர்த்துக்கிட்டீங்கன்னா உள்ள இருந்தாலும் வளர முடியாதபடி அது நசுங்கி போகுமே ஒழிய அதனால அழிய முடியாது. நீங்க உங்க மனசுல இருக்கிற கெட்ட எண்ணத்தை வெளியே தூக்கி போடணும்னா அதை எடுத்து போடுறதுக்கு கிடுக்கி இல்லைங்க. அதை எடுத்து போடுறது எப்படிங்கிறதுக்கு பயிற்சி இல்லைங்க. சில பேர் சொல்லி கொடுப்பான், நீ சுவாசத்தை உள்ளே எடுத்து உள்ளிருந்து வெளியே சுவாசத்தை விடுகிற போது அந்த சுவாசத்தின் வழியாக கெட்ட எண்ணங்கள் வெளியே போக முடியாது. எவ்வளவு நாள் தான் புருடா விடுவீங்க? எவ்வளவு நாள் புருடா விடுவீங்க நீங்க? அப்படி சுவாசத்தை வெளியே விடும்போது உள்ளே அந்த கெட்ட எண்ணம் டேங்னு அது வழியா வெளியே போயிடுமா? எவ்வளவு கோமாளித்தனமா பேசுறாங்க தெரியுங்களா?